வணக்கங்க.
அண்ணா வணக்கம்.
உங்களோட நேம், அதுக்கப்புறம் உங்களோட இன்ட்ரோ கொடுங்க.
என்னுடைய பெயர் மூர்த்திங்க. நம்ம வந்து சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் குஞ்சாண்டியூரில் நம்ம கடை அமைஞ்சிருக்குது. நம்மகிட்ட வந்து இந்த பனஞ்சோவை மக்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டாருங்க. அவர் கேட்ட அளவுக்கு கொடுத்துருக்கோம்.
வணக்கங்க.
சொல்லுங்கள்.
உங்களோட பேர், அதுக்கப்புறம் நம்ம ஊர் எங்கெங்க இருக்குது?
கொங்கனாபுரம் ஒண்டி கடைங்க. பேர் பழனிசாமி.
ஓகேங்க. இப்போ உங்களோட வீட்டுக்கு வந்து நீங்கள் இந்த panel sheet வந்து போட்டிருக்கீங்க.
ஆ,
இதை போட்டு எவ்வளோ நாள் ஆகுது? எங்கே வாங்குனீங்க?
இது இங்கே குஞ்சாண்டியூரில் வாங்கினோங்க. 2 மாதம் ஆகுது. இது சோவை மக்கி போயிடுச்சுன்னு சொல்லி சீட்டு தகரம் போடலான்னு கேட்டேங்க. அது செலவு அதிகமாகுதுன்னு சொன்னாங்க. அதனால் இது செலவு கம்மியாக இருந்துச்சு, இதை போட்டுக்கிட்டேங்க.
ஓ
லேபரு கூலி இது மொத்தம் 10,000 வந்துச்சுங்க. லேபரு 5,500 வந்துச்சுங்க. மொத்தம் 5,500 ரூபா.
ஓகேங்க. அதாவது நீங்கள் வந்து இந்த பனை ஓலை வந்து மக்கி போகிற ஸ்டேஜில் நீங்கள் தகரம் போடலான்னு இருக்கப்ப வந்து இந்த panel sheet போட்டீங்க.
தகரம் போடலான்னு போய் கேட்டதுக்கு அது 65,000 சொன்னாங்க. கூலி எல்லாம் சேர்த்து 65,000 சொன்னாங்க. இது நான் ஃபோன் மூலிமா பார்த்து இது போய் நான் கேட்கக்குள்ள 10,000 ரூபா தான் வந்துச்சு.
ஓகேங்க. அதாவது 65,000 உங்களுக்கு கூலியோட வந்தது. இப்போ உங்களுக்கு கூலியோட 15,000 ரூபாயில முடிஞ்சிச்சுங்க. ஷீட் ஒரு 10,000 ஒரு 5,500 அந்த ரேஞ்சில் முடிஞ்சிச்சுங்களா?
15,000. ஆமாங்க.
ஓகேங்க. இப்போ வந்து இந்த வெயில், அதுக்கப்புறம் இந்த மழை இதெல்லாம் நல்லா தாங்குதுங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதெல்லாம் நல்லா தாங்குதுங்க. இப்போ 2 மாதம் ஆகுது. மழை பெய்யுது. தண்ணி ஒரு பொட்டு தண்ணி வெளில இறங்கலை. வெயில் காலத்துக்கு கை வச்சா கூலிங்காக தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகேங்க. இது நீங்கள் வந்து உங்களோட கூரை மேலே வந்து எப்படி அமைச்சிங்க? அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
இது கோல் எடுத்துகிட்டு வந்து கோல் வச்சு வரிஞ்சிங்க. அதுக்கு மேலே வந்து ஆணி கிட்ட கிட்ட ஆணி அடிச்சிருக்கிறேங்க.
ஓகேங்க. ஆணி அடித்து நல்லா இது பண்ணி இழுத்து கட்டிடுங்க.
ஆணி அடித்து ஹெவியாக அடித்து இதுமாரி கம்பி இழுத்து கட்டியிருக்கிறேங்க.
ஓகேங்க. வெயில் கால டைம்லாம் வந்து கூலிங்கில் எந்த அளவுக்கு இருக்குங்க?
கூலிங் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
ஓகேங்க.